வணக்கம். இன்றைக்கி வந்து கிராமத்து ஸ்டைலில் தக்காளி ரசம் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ரசம் செய்யறதுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து தண்ணி வந்து ஒன்றரை கப் அளவு தண்ணி எடுத்து பாத்திரத்தில் வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிடுங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம தக்காளி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் சின்னதாக இருக்கும் நாலு தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தது அப்படின்னா மூணு எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி வந்து இப்போ நிறைய வந்து தக்காளி புழு வர்றதுனால இப்படி நம்ம ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ புழு இல்லை அப்படின்னா நம்ம முழுசாக சேர்த்துக்கலாம். ஆனால் உள்ளே வந்து புழு இருக்கிறது நமக்கு தெரியாது. அதனால் நீங்கள் கட் பண்ணிகிட்டே சேர்த்துக்கோங்க. இது மட்டும் ரெண்டாக கட் பண்ணிவிடுங்க. இப்போ எல்லா தக்காளியும் இது மட்டும் கட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா தக்காளியும் கட் பண்ணியாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வை வந்து ஹையில் வச்சுடுங்க. ஹையில் வச்சுட்டு நம்ம ஏற்கனவே தண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் இதில் சேர்த்துடலாம். எல்லா தக்காளியும் சேர்த்துடுங்க. நல்லா ஸ்டவ் வந்து ஹையிலே இருக்கட்டும். நமக்கு நல்லா வந்து தக்காளி போட்டுட்டு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் நல்லா கொதிக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த தோல் நல்லா உரிக்கிறதுக்கு வரும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுடுங்க நல்லா. இப்போ புளி ஊற வச்சுக்கலாம். புளி பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு கோழிக்குண்டு சைஸில் எடுத்திருக்கேன். இப்போ புளி ஊற வச்சுக்கோங்க. இது ஊறட்டும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பத்து பூண்டு நான் வந்து தோல் நீக்காமல் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ரசப்பொடி சேர்க்க மாட்டீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு முக்கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்து ஃபஸ்ட்டு பொடியை நல்லா நச்சுக்கோங்க கொர கொரப்பாக. அதுக்கப்புறம் பூண்டு சேர்த்துக்கோங்க. நான் இப்போ வந்து இதில் வந்து ரசப்பொடி தான் சேர்க்க போகிறேன். இப்போ பூண்டு வந்து தோல் நீக்காமல் நல்லா நச்சாச்சு. இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த ரசப்பொடி சேர்த்துக்கிறேன். இந்த ரசப்பொடி நான் ஏற்கனவே சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், தேவைப்பட்டால் பாருங்கள். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரசப்பொடி சேர்த்துக்கலாம். இதை நக்க தேவையில்லை, சும்மா அந்த பூண்டு கூட லேசாக இது பண்ணி விடுங்க. நம்ம எண்ணெயில் வதக்கும் போது இந்த ரசப்பொடி வந்து நல்லா கருகாமல் இருக்கும், வாசமாக இருக்கும் இது மாட்டை சேர்க்கும்போது. இப்போ இது இருக்கட்டும். ஏற்கனவே நம்ம தக்காளி வந்து ஆற வச்சோம்ல, இப்போ எடுத்துக்கலாம். பாருங்கள், சூடு ஆறிடுச்சு. இப்போ இப்படி தோலை மேலே லேசாக நீங்கள் எடுத்தீங்கன்னாவே அந்த தோல் வந்து நல்லா உரிச்சு உறிஞ்சு வந்துடும். இதை மட்டும் நம்ம எல்லா தக்காளியுமே உரித்து எடுத்துக்கலாம். உரிச்சிட்டு வேறு பவுலில் மாற்றிடுங்க அந்த தக்காளியை மட்டும். இப்போ அந்த தண்ணி இருக்கட்டும், அந்த தண்ணியை நம்ம ரசத்தில் சேர்த்துக்கலாம். இப்படி நீங்கள் தொட்டாவே நல்லா உங்களுக்கு ஒரு லேசாக இது பண்ணாவே நல்லா உறிஞ்சுன்னு வந்துடும். நமக்கு நல்லா சுடுதண்ணியில் போட்டதுனால அந்த தோல் ஈஸியாக எடுக்க வந்துடும். இப்படி எல்லாத்தையும் நம்ம உரிச்சு எடுத்துகிட்டு லேசாக வந்து சூடாக இருந்தது அப்படின்னா நீங்கள் ஆற வச்சுங்க. ஆற வச்சுட்டு கையாலே லேசாக பிணைஞ்சு விட்டீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு மசிச்சு மாட்டம் ஆகிடும். நல்லா இதை மட்டும் கையாலே லேசாக இது பண்ணி விடுங்க. இப்போ பிணைஞ்சு இது பண்ணியாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இது கூடவே வந்து நம்ம ஏற்கனவே புளி ஊற வச்சோம்ல, அதை கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். கரைச்சிட்டு கையாலே நல்லா வடிகட்டிக்குங்க. இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி இந்த தக்காளி கூட நல்லா பிணைஞ்சு விட்டிங்க அப்படின்னா ரசம் நல்லா வாசமும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது கூட நல்லா பிணைஞ்சு விடுங்க.
இப்போ இது இருக்கட்டும். இது கூட வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ரசத்தை தாளிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் ரொம்ப சேர்க்க வேணாம். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துங்க, அது போதும். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுமே கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் இது கூட கொஞ்சமாக உளுந்து சேர்த்துக்குங்க. இது கூட நாலஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். கடுகு வந்து லேசாக நிறம் மாறினதும் நாலஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்குங்க. அந்த காம்பு நீக்கிட்டு சேர்த்துக்குங்க. லேசாக கரண்டி வச்சு கிண்டி விடுங்க. அந்த காஞ்ச மிளகாய் லேசாக நிறம் மாறட்டும். இப்போ இது கூட வந்து ரெண்டு கொத்தளவுக்கு கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது ஏற்கனவே நம்ம பூண்டு ரசப்பொடியெல்லாம் ந நச்சு வச்சுருக்கோம்ல, இப்போ அதில் சேர்த்துக்குங்க. இப்போ அந்த ரசப்பொடியை லேசாக ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுங்க. கறியிடாமல் லோ ஃப்ளேமில் வச்சு லேசாக கிண்டி விடுங்க. லேசாக வாசம் வந்தது ரொம்ப கறியிடக்கூடாது. லேசாக வாசம் வந்ததும் நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்க தக்காளி இதை சேர்த்துக்கலாம். அதில் ஏற்கனவே நம்ம தக்காளி வந்து வேக வச்சோம்ல, அந்த தண்ணியே இதில் சேர்த்துக்குங்க. நமக்கு இதுவே வந்து ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி இருக்கும், ரசம் இருக்கும், போதும். உங்களுக்கு தண்ணி இன்னும் ரசம் வந்து கெட்டியாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ இதில் வந்து நான் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். கட்டி பெருங்காயம் சேர்க்குறதுனால நான் இப்போ சேர்க்குறேன். நீங்கள் தூள் பெருங்காயமாக இருந்தால் நீங்கள் கடுகு உளுந்து கருவேப்பிலையெல்லாம் சேர்க்குறோம்ல, அதுக்கப்புறம் வந்து பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ ஸ்டவ்வை வந்து ஹையில் வச்சுடுங்க. நல்லா கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தான் எப்போவுமே உப்பு சேர்க்கணும். அப்போ தான் ரசம் வந்து கடுக்காமல் இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்தாச்சு. இப்போ கரண்டி வச்சு ஒரு கிண்டு கிண்டி விடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான தக்காளி ரசம் ரெடி ஆகிடுச்சுங்க. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.